7 லட்சத்துக்கு ஆட்டோ கொடுக்குறாங்களா? வித்தியாசமான முறையில் ஒரு ஆட்டோ ஒன்று தியாரா மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. 7 லட்சம் கொண்ட ஆட்டோ 7 கிலோமீட்டர் மட்டும் போகுமா? இது ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ. நீங்க 6 மணித்தியாலம் சார்ஜ் போட்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். இங்கே குறிப்பா யாழ்ப்பாணத்திலிருந்து சுன்னாகத்துக்கு மூன்று தரம் நீங்க வந்து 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 போய் கொள்ளலாம். ஃபேமிலியா ஒரு ட்ரிப் போகணுமெண்டா இந்த ஆட்டோ உங்களுக்கு ஒரு சேஃப்டியா இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பைக் பார்த்தீங்கன்னா வெறும் 3,99,500 ரூபாய் இந்த பைக்கு. இந்த பைக் 2,70,000 ரூபாய். இந்த பைக் 3,20,000 ரூபாய் இந்த பைக். நல்ல இந்த காருண்ட விலை பார்த்தீங்கன்னா 1,46,00,000. நீங்க பார்த்து கொண்டு இருந்த ஒயிட் கலர் கயஸ் பாத்தீங்கன்னா 1,35,00,000. இந்த கயஸ் பாத்தீங்கன்னா, இந்த காருண்ட விலை பாத்தீங்கன்னா 1,48,00,000. காய்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்க நின்று கொண்டிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு தியாரா மோட்டார்ஸ் லிமிடெட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி நாம வந்து நிற்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ஏராளமான செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோ உண்மையில நீங்கள் பார்க்குற ஆட்டோவை விட இந்த ஆட்டோ வித்தியாசமான மாடல்ல நிற்குது, வித்தியாசமான டிசைன்ல நிற்குது. உண்மையில நானே இந்த ஆட்டோட டிசைனை கண்டு நானே வியந்து போட்டேன். ஆட்டோட டிசைன் பார்த்தீங்கன்னா உண்மையில வித்தியாசமான ஒரு, என்னன்னு சொல்றது, அர்ரத்தர் பான் மாதிரி, பான் ஷேப்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எலக்ட்ரிக் ஆட்டோ தான். அதை விட பார்த்தீங்கன்னா பைக்கும் நிற்குது. ஸ்கூட்டி மாடல் பைக் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக் நிற்குது. இந்த பைக் பார்த்தீங்கன்னா 7 வருஷம் வாரண்டி இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இது பைக் இந்த ப்ரைஸ் எல்லாம் பெரிய எல்லாமே லோ ப்ரைஸ்ல அறிமுகப்படுத்துறாங்க. இப்படி ஏராளமான வாகனங்கள் நிற்குது, கார்கள் நிற்குது, கயஸ் வாகனங்கள் நிற்குது. இது சம்பந்தம் ஃபுல் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வணக்கம். நாங்கள் இப்போ வந்திருக்கிறது செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், அதாவது தியாரா மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஒன்று கம்பெனிலாம் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் வந்து நிற்குது. நியூ மாடல் கார் நிற்குது, மூன்று கார் நிற்குது. எத்தனை கார் நிற்குது அண்ணா?
நிக்குது. மொத்தம் ஒரு 20,
20, 25 கார்கள் நிற்குது. இந்த காரை பார்த்தாலே சும்மா பெரிய ஒரு சட்டப்பட்டி மாதிரி இருக்குது அண்ணா. இன்னும் நல்ல நல்ல கலர்ல இருக்கு. நல்ல கார் நல்ல கலர்ல எடுத்துக்கிட்டீங்க செலக்ட் பண்ணி. அதோட இங்கால சின்ன ஒரு கயசம் நிற்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்க முக்கியமா ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ ஒன்று நிற்குது. எலக்ட்ரிக் ஆனா?
எலக்ட்ரிக்.
எலக்ட்ரிக் ஆட்டோ நிற்குது. இந்த ஆட்டோண்ட அரை பக்கத்தை காணையிலையாண்ணா?
ஆ?
அரை பக்கத்தை காணையில.
புரியல புரியல.
அதாவது ஒரு பெரிய ஆட்டோ, இதுல ஒரு சின்ன ஆட்டோ தான் இருக்கு.
ஓ ஓ ஆ ஆ
பான் ஷேப்பில், பான் ஷேப்பில் அந்த இது டிசைன்ல அந்த ஆட்டோ நிற்கிது. அது ரெண்டு ஆட்டோ நிற்கிது. ஒரு பேட்டரி ஆட்டோ, எலக்ட்ரிக் ஆட்டோ வேணா.
எலக்ட்ரிக் ஆட்டோ.
இப்போ பைக்கில் நிற்கிது. சம்மந்தமாக ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தியாரா மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் நல்ல ஒரு டிசைனில் ஒரு ஆட்டோ ஒன்று வந்து நிற்கிது. இதுல ப்ரைஸ் என்ன மாதிரி என்ன?
இது வந்து ஃபுல் விலையை வந்து 7 லட்சம் ரூபா.
7 லட்சம் ரூபாய் இந்த ஆட்டோ. லீசிங் கட்டி எடுக்கலாமாண்ணா?
இதுக்கு இப்போதைக்கு லீசிங் இல்லை, ரெடி கேஷ் தான்.
ஆ ரைட்.
ஃபியூச்சரில் வந்துடும், ஃபியூச்சரில் சரி.
ஆ ரைட். என்ன மாதிரி சிஸ்டங்கண்ணா?
இது நார்மலாக ஃப்ரண்ட்டுக்கு முன்னே தட்டிக்கிட்டு பிரேக்கை பிடிச்சிங்கன்னா இங்கே ரெடின்னு சொல்லிக்கணும்.
ஆ ரைட். ஆ ரைட்.
இது ரெடின்னு விழுதில்லை.
ஆ ரைட்.
அப்போ நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா மூவ் ஆகும்.
ஆ ரைட் ரைட். மூவ் ஆகும்.
மற்ற இது ரிவர்ஸ், மற்ற இது லைட்ஸ் அண்ட் சிஸ்டங்கள்.
ஆ ரைட். ஆ ரைட். இதில் ஒரு மொத்தம்
பின்னுக்கு ரெண்டு பேர் இருக்கலாம், முன்னுக்கு ஒரு ஆள் டிரைவர், மூணு பேர் அளவாக போயிட்டு வரலாம்.
மூணு போய் போயிடலாம். அவ்வளோ. எவ்வளோ கிலோமீட்டர்ண்ணா போகும்?
இது வந்து 60 to 70 kilometre வரும் ஒரு சார்ஜ் ஃபுல் சார்ஜ்.
ஆ ரைட். எத்தனை மணி சார்ஜ் போடணும் பேட்டரிக்கு?
6 மணி நேரம்.
6 மணி சார்ஜ் போடணும். ஆ ரைட். குறிப்பாக யாழ்ப்பாணத்துலேருந்து எவ்வளோ தூரம் போகலாம்?
யாழ்ப்பாணத்திலேருந்து இங்கே எங்கள் சுண்ணாத்துலேருந்து யாழ்ப்பாணம் ஒரு 3 நேரம் போயிட்டு வரும்.
யாழ்ப்பாணம் சுண்ணாத்துலேருந்து யாழ்ப்பாணம் 3 தரம் போய் வரலாமா?
3 நேரம் 3 நேரம் போயிட்டு
அவ்வளோ. இதில் 3 பேர் சுகமாக இருந்து போகலாம். ஒரு தரமான ஆட்டோ. 7 லட்சம் சொன்னீங்களா? எவ்வளோண்ணா?
வரும்.
7 லட்சம் இந்த ஆட்டோவில் விட.
இந்த லைட்டில் பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக டிஃப்ரெண்டாக இருக்குல்ல.
இந்த ஆட்டோட பின் ஷேப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும் இல்லைண்ணா? ஆ ரைட் ரைட்.
இந்த லைட் சிஸ்டம் எல்லாம் ஃபுல்லாக எல்இடி.
இங்கே இதில் இங்கே இந்த ஆட்டோட பின் டிசைனே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. மேலே விரிஞ்சு நான் சைடுக்கு ஒடுங்குதோ இல்லைண்ணா? ஆ ரைட் ரைட். எலக்ட்ரிக் ஆட்டோ நல்லா இருக்கு. அதை விட இந்த கலர் என்ன கலர்?
கலர் இது வந்து பேஜ் கலர், இது லைட் க்ரீன்.
ஆ right right. இந்த ஆட்டோட டிசைனை பாருங்க. இந்த டிசைனுக்கு தான் காசு. உண்மையில 7 லட்சம் ஆட்டோ இல்லைண்ணா?
7 லட்சம் வந்து இப்போ நார்மல் தானே. இப்போ நார்மலாக ஒரு ஃபேமிலி வந்து அவர் அடிப்படை பூர்த்தியை தேவைன்றதுக்கு நல்ல மேலும் ஒரு பள்ளிக்கூடம் பிள்ளை இறக்குறா இருக்கட்டும்,
ஆ ரைட் ரைட். ஏற்றிருக்கிறது இனி மழை காலங்கள்லான
சந்தைக்கு போகிறதுக்காக இருக்கட்டும், பிள்ளைகளை டியூஷன் கேட்கணும். நார்மலாக மழை காலத்தில் ட்ரெயினுக்கு சைட் எல்லாத்துக்கும் வந்து
ஏற்றிருக்கிறோம். இப்போ எல்லாமே எலக்ட்ரிக்கில் வந்துட்டுது. எலக்ட்ரிக் காரும் வந்துட்டு தான் இல்லைண்ணா? ஆ
எல்லாத்துக்காக தான் நம்ம கொழம்புல ஃபுல்லாக ஓடாம கணக்கு தான் வச்சுக்கலாம்.
ரைட் ரைட். இந்த கிட்ட யாழ்ப்பாணத்துலையும் கண்காட்சி வச்சுருந்தாங்க எலக்ட்ரிக் கார். உண்மையில வீட்டுக்கு ஒரு தரமான வாகனம்னு சொல்லலாம் எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து. நான் இப்போதான் கேள்விப்படுறேன். இந்த ஆட்டோல உண்மையில வித்தியாசமா இருக்குது. இந்த ஆட்டோ ஒரு பான் ஷேப்லேயே இருக்கிற மாதிரி சொல்லலாம். பான் ஷேப்லேயே இருக்கிற மாதிரி 3 பேர் இருந்து 3 பேர்ல நாலஞ்சு சின்ன குழந்தை நாலஞ்சு பேர் இருந்து போகலாமா இல்லைண்ணா?
சின்ன பிள்ளைலன்னா ஒரு 4 பேர் போகலாம்.
இங்க வர 3க்கு 17 சேஃப்டியா இருந்து போகலாம். 2 கைப்பிடியும் இருக்குதோ இல்லைண்ணா? உண்மையில தரமான ஆட்டோ. இங்கால கவர் எல்லாம் இருக்கு, மழை இருக்கும் இல்லைண்ணா?
இது வந்து மலைக்கு அவுட், மலைக்கு நார்மலாக ஒரு மோட்டர் சைக்கிள் போனீங்கன்னா பெட்ரோல் செட்டு கடையிலுக்கான நிற்கணும்.
ஆ ரைட் ரைட்.
மழை வந்தா. இதுக்கு அப்படி இல்லை,
நல்ல இதாக போகலாமோ இல்லை பாதுகாப்பா.
தியாரா மோட்டார்ஸ் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஏராளமான ஃபுல்லாக எலக்ட்ரிக் பைக் தானே?
எலக்ட்ரிக் பைக் தான்.
எலக்ட்ரிக் பைக் அறிமுகப்படுத்துறாங்க. உண்மையில பார்த்தீங்கன்னா இங்க பார்த்தீங்கன்னா என்ன சுவாரஸ்யம்டா, கார்கள் பைக்குகள் எல்லாம் நல்ல ஒரு குறைவான பிரைஸ்ல, லோ பிரைஸ்ல எடுத்துக்கொள்ளலாமோ இல்ல? உண்மையில தரமான, நீங்க நம்பிக்கையா நல்ல இடம், நல்ல இடத்துல நல்ல தரமான விலையில சும்மா குவாலிட்டியான கார் எடுக்கணுமா, குவாலிட்டியான பைக் எடுக்கணுமா, அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது புது ஒரு ஆட்டோ ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, எலக்ட்ரிக் ஆட்டோ ஒன்று. அந்த ஆட்டோவை பார்த்து டிசைனை நான் வித்தியாசப்பட்டு போடுறேன், என்னடா ஒரு வித்தியாசமான மாடல்ல அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க ஆட்டோ ஒன்று. உண்மையில ஒரு நாங்கள் சேஃப்டியா இருந்து போகலாம். இனி மழை காலம் மண்டபடியா உண்மையில நாங்கள் ஒரு சேஃப்டியா இருந்து போகக்கூடிய ஒரு சுகமான ஒரு ஆட்டோ. அதோட பார்த்தீங்கன்னா பைக்குகளும் இங்கே எலக்ட்ரிக் பைக் ஏராளமான பைக்குகள் நிற்குது. ஒரு ஒரு டிசைன்லேயே அஞ்சு ரெண்டு மூணு பைக் நிற்குதுண்ணா.
ஒவ்வொரு
என்னம்மா என்ன பைக்குகளுக்கு?
இது ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் தான்.
ஆ ரைட்.
ஆட்டோ மாதிரி தான். இதில் விலை வந்து ப்ரோ இது நான் 399.
3,99,500 ரூபா.
99,500.
இந்த பைக் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கின் பிரைஸ் 3,99,500 ரூபா. ஆ ரைட்.
அதோட இது வந்து ஃபுல்லாக ஸ்மார்ட் கார்டெல்லாம் இருக்கும் உங்களுக்கு.
ஸ்மார்ட் கார்டு இருக்கு, கிட்ட கூட வாங்க. ரைட். ஸ்மார்ட் இதுல வேலை செய்யுமா இல்லைண்ணா? கீபோர்டு தேவையில்லை.
இல்லை.
ரைட்டு.
கேம் பாவிக்கலாம்.
டீம் பாவிக்கலாமா இல்லை? Right right.
அதனால பூட் பேஸ் இருக்கு.
ரைட். எத்தனை மணி நேரம் சார்ஜ் போடணுமாண்ணா இதுக்கு பேட்டரிக்கு?
இது 6 மணி தான் போடணும்.
6 மணி நேரம் சார்ஜ் போடணுமா? Right right. உண்மையில 6 மணி நேரம் சார்ஜ் போடக்கூடிய பைக் வந்து 3,99,500 ரூபா. அதோட பார்த்தீங்கன்னா பைக் வாங்கினீங்கன்னா ஒரு பேக் கொண்டு இலவசமாக வந்து கொண்டு இருக்குது. உண்மையில சூட்டி மாடல் பைக் மாதிரி தானே வரலண்ணா கவரி.
இது தான் டூ பேக் வரும், அதுவும் வரும், அதுவும் இருக்குது, அது பின்னுக்கு வரும்.
ரைட். பைக் வாங்கினீங்கன்னா பேக் கொண்டு இலவசம்.
இப்படி.
ரைட். இப்படியே தான் மாடல்.
ஓ.
Right right. இது சூட்டி மாடல் பைக் தானே. டிக்கிக்கே நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். இப்படி பைக் நல்ல நல்ல தடிப்பான துணி உண்டு வேணா.
லெதர் லெதர்.
லெதர், நல்ல சூப்பர் லெதர் உண்டு. முன்னுக்கும் பார்த்தீங்கன்னா இருக்குது. 3,99,500 ரூபாய். லீசிங் என்ன மாதிரி என்ன?
நீங்கள் லீசிங் ஒரு 1.50 இருந்தாலும் எடுக்கலாம்.
ரைட். 1,50,000 இருந்தால் லீசிங்கில் கட்டி எடுத்துக்கொள்ளாம உள்ள.
எடுக்கலாம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுண்ணாகத்தில் சுண்ணாகம் சிக்கனை தாண்டி வரைக்கும்
பெட்ரோல் பம்ப் இருக்கும்.
ரைட், பக்கத்துல இருக்குது.
பெட்ரோல் பம்ப் வந்து பக்கத்தில் இல்லை.
உண்மையில இந்த 7 நாள் இருக்குமாண்ணா?
எல்லாம் இருக்கும்.
7 நாள் திறந்துருக்கு. உண்மையில நானே வித்தியாசப்பட எல்லா வாகனமும் ஒரு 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 வித்தியாச மாடல்ல நிக்குது. அதோட பாருங்க ரெண்டு கார் ஒன்று நிக்குது. உண்மையில கார் வித்தியாசமான மாடல்ல நிக்குது. அது இப்படி ஏராளமான பைக்கள் நிக்குது. என்னம்மா என்ன மாடல்கள் என்னம்மா எல்லா பைக்கள்?
இது ஒரு 6 மாடல் நிற்கிது இப்போ. இது ZLன்னு சொல்கிறது, இது MQQ6ன்னு சொல்கிறது, இது வந்து G18.
ரைட். ரைட். Right. இது என்னம்மா என்ன சிஸ்டம்?
இது வந்து இதான் எங்களுக்கு இது கூடின விலை 5,19,000 இதுதான். இதுதான் கூடின விலை.
ரைட். 5,19,500.
இதுக்கு கீழே தான் மிச்ச மோட்டர் சைக்கிள் இல்லை.
ரைட். இது கீழே தான்.
ஓ.
ஆ ரைட்.
இது வந்து
இந்த பைக்கின் விலை 5,19,500 ரூபாய். இந்த பைக்கு கீழே மிச்சம் எல்லா பைக்குமே.
12 மாடல் இருக்கு, 12 விதத்தில்.
12 மாடல் இருக்கு, 12 விதத்தில்.
எஸ்.
அதான் இது.
இது வந்து செட் எல்.
ஆ ரைட்.
இது வந்து செட் எஸ் என்று சொல்லி இப்போ இதில் ஏழு டைப் இருக்கு.
ஆ ரைட்.
மிச்சம் எங்களுக்கு வரும் இந்த after 2 days.
ஆ right right right. 6 மாதம் சார்ஜ் போடலாமா இல்லைண்ணா?
ஆறு.
6 மாதம் சார்ஜ் போட்டு இயங்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் பைக் ஒன்று உண்மையில நாங்கள் 70 கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் பைக் ஒன்று நீங்கள் 6 மாதம் சார்ஜ் போடலாம்.
70 கிலோமீட்டர் ஓடுமா?
5,19,500 ரூபாய் இந்த பைக். இந்த பைக்கு கீழே தான் மிச்சம் இருக்கிற இயங்குற எலக்ட்ரிக் பைக் எல்லாமே.
அது 4,19,000 இது.
ஆ ரைட். இந்த பைக் 4,19,500 ரூபாய். இப்படி ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்கு. நீங்கள் என்ன ப்ரைஸுக்கு எதிர்பார்க்குறீங்களோ, என்ன ப்ரைஸுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த ப்ரைஸுக்கு நீங்கள் தேவையான வாகனங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
விசிட் பண்ணுங்க, இங்கே வந்து பாருங்க.
அதை விட பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் ஒன்று எங்களை பார்த்து கொண்டு நிற்கிது. காரை பற்றி பார்ப்போம். இந்த பைக் பார்த்தீங்கன்னா 3 லட்சத்தி
இது 3,20,000, இது 2,70,000. எல்லாம் ஒரு
2,70,000 ரூபாய் இந்த பைக். 3,20,000 ரூபாய் இந்த பைக். நல்ல கலர்ல இருக்குது, ரெட் கலர்ல இருக்குது.
இதில் மூணு நாலு கலர் வந்து சண்டை கொடுத்தாச்சு. இல்லை, வெளியே
ஆ ரைட் ரைட். ரெண்டு கலர் போட்டுது.
3.20க்கு நார்மல் தானே, நல்ல சைக்கிள்.
நல்ல சைக்கிள் ஒன்று பார்க்கவே உண்மையா நல்லா இருக்குண்ணா. இப்படி இந்த பைக் நிற்குது. இதுக்கு முன்னாடி பாஸ்கெட் ஒன்று வருது. நீங்கள் பாஸ்கெட் ஒன்று வருது. உண்மையில
எல்லா மோட்டர் சைக்கிளுக்குமே வாரண்டி இருக்கு.
எல்லா மோட்டர் சைக்கிளுக்கும் ரைட் ரைட் ரைட்.
வாரண்டி இருக்கு. மாதிரி ஜாக்கெட், can close ஃப்ரீயாக கொடுக்கும்.
உண்மையா இது பெட்ரோல் பைக்கு கூட இப்படியான சிஸ்டம் இல்லை. இல்லை, ஜாக்கெட் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. தியாரா மோட்டார்ஸ் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. உண்மையில பார்க்கவே ஒரு வித்தியாசமான மாடல்ல இருக்கு இந்த கார். என்னம்மா, என்ன பிரைஸ் என்ன?
நம்ம இது வந்து சிஹெச்ஆர் டொயோட்டா.
ஆ சிஹெச்ஆர். ஆ ரைட்.
இது வந்து 2007, 2017, 18 ரிஜிஸ்டர்.
ஆ ரைட்.
இது வந்து 18 18 ரிஜிஸ்டர்.
ஆ ரைட்.
இதோட விலை வந்து 1.46. அது வந்து
இந்த காருண்ட பிள்ளை பார்த்தீங்கன்னா 1,46,00,000. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒயிட் கலர் கார் பார்த்தீங்கன்னா, இந்த காருண்ட விலை பார்த்தீங்கன்னா 1,48,00,000. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒயிட் கலர் கயஸ் பார்த்தீங்கன்னா 1,35,00,000. இந்த கயஸ் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒரு விலைக்கு ஒரு ஒரு வாகனம் நினைக்குது. இது இந்த வாரண்டி என்னம்மா என்ன?
இதுக்கு வாரண்டியில் தான் தம்பி யூசிட் கார்.
ஆ ரைட்.
இது வந்து 70,000 கிலோ, சாரி, 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
80,000 kilometre. ஆ right.
First owner, full modification car, black roof.
ஆ right.
அது வந்து ஒரு லட்சத்தி, சாரி, அது வெறும் 60,000 கிலோமீட்டர்.
ஆ.
Full modification.
ஆ, முன்னுக்கு எல்லாம் நல்லா செட்டப் இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கவே.
எல்லாம் இதெல்லாம் Full additional fitting.
Ah right right right.
Alloy wheels, alloy wheels வந்து இதுக்கும் alloy wheels. And back சைடுக்கெல்லாம் ஸ்பாய்லர்லாம் இருக்குது.
ah right. ஆ ரைட். பின் ஷேப்பு நல்லா இருக்கு பார்க்கவே இல்லைண்ணா? நல்ல வித்தியாசம் மாடல்ல நல்லா இருக்கு பார்க்கவே. அந்த சினிமா திரை படங்கள்ல வர மாதிரியும் இல்லை.
இதில் நிற்கிது தானே சிஹெச்சா, பட் எல்லாம் பிளேனாக தான் வச்சிருக்காங்க. Full modification, full modification.
ஆ right right.
நல்லா இருக்கு பார்க்க. CBF 2575 இந்த car number plate. White colour காரோட டிசைனை பார்த்தீங்கன்னா, உண்மையில நம்பர் பிளேட்டை பார்த்தீங்கன்னா CAZ 6563. உண்மையில நல்லா இருக்கு பார்க்கவே. நல்ல கண்டிஷனும் இல்லைண்ணா?
நல்ல லெஸ் மைலேஜ் தானே, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை வராது.
ஆ, ரைட் ரைட் ரைட். நீங்க நம்பி எடுக்கலாம். உண்மையில இந்த கடையின் டெலிஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்றேன். 7 நாளுமே இந்த கடை திறந்திருக்கும். நீங்க நம்பிக்கையா ஒரு வாகனம் எடுக்கணுமெண்டா அது இங்கே தான் நீங்க வரணும். தியாகரா மோட்டார்ஸ் லிமிடெட் கம்பெனிக்கு தான் வரணும். உண்மையில நம்பிக்கையான ஒரு வாகனம் எடுக்கணுமெண்டா இங்க வாங்க மக்களே. 7 நாளும் உங்களுக்காக திறந்திருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்துல எங்கும் இல்லாம பாத்தீங்கன்னா வாகனங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லாம் எலக்ட்ரிக் வாகனங்கள். எலக்ட்ரிக் பைக் நிக்குது, எலக்ட்ரிக் ஆட்டோ நிக்குது. அதை விட பாத்தீங்கன்னா பெட்ரோல் இயங்கக்கூடிய கார் நிக்குது. இப்படி ஏராளமான வாகனங்கள் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேன்னு பாக்குறீங்களா? தியாரா மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. பைக் வாங்கினீங்கன்னா இந்த பேக்கு ஃப்ரீ. கேர்ள்ஸுக்குரிய ஸ்கூட்டி மாடல் பைக் உண்டு. பைக் வாங்கினா பேக் ஃப்ரீ. அதோட பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஆட்டோன்னு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. உண்மையில ஆட்டோட டிசைனை வித்தியாசமான முறையில் இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. எல்லாமே சும்மா ஒரு தரமான வாகனங்கள். நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு வாகனம் தேவையா, வீட்டுக்கு ஒரு வாகனம் தேவையா என்றால் இங்கே நீங்கள் வரணும். உண்மையில் குறைந்த லோ ப்ரைஸில் வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏராளமான கார் நிற்கிது, ஏராளமான வாகனங்கள் நிற்கிது, கேஷ் வேன் நிற்கிது, காருண்டா ஏகப்பட்ட கார் நிற்கிது. உண்மையில மாடல் மாடல் ஒரு ஒரு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது காருகள். ஆட்டோ நிற்கிது. இனி இனி வார கிழமையில எல்லாம் புது புது வாகனங்கள் வரப்போகுது. இது சம்மந்தம் ஃபுல் வீடியோ இருக்க போகுது மக்களே. உண்மையில இந்த ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கிட்டெல்லாம் திறந்திருக்கிறாங்க. உண்மையில இந்த வாகன கண்டு நானே வியந்து போட்டேன். இது சம்மந்தம் ஃபுல் வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.